உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. Just 3 clicks.
கொஞ்சம் தள்ளி போடுங்க சார், கொஞ்சம் தள்ளி.
கொஞ்சம் அம்மா கொஞ்சம் நகட்டுங்க சேர, கொஞ்சம் கொஞ்சம் என்ன அதை கொஞ்சம் தள்ளி விடு. அண்ணே கொஞ்சம் சேர் நாடிக்கண்ணே, அவர் ஃப்ரீயாக உட்காரு. அண்ணே கொஞ்சம் சேர் அங்கே நாடிங்க, அவர் ஃப்ரீயாக உட்காரு.
வா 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 வா.
இன்னும் கொஞ்சம் தேடு, அவர் கொஞ்சம் இடம் விட்டுக்கணும்.
மத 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 மத.
வணக்கண்ணே. படிக்கலாமா?
ஏப்பா
உடன்படிக்கை மைக் இல்லையே, மைக்
கிளாஸ்
கிளாஸ்
அவருக்கு அந்த கண்ணாடி வாங்கிக்கணும்.
கண்ணாடி கூலிங் கிளாஸ் கூட போட்டு கூலிங் கிளாஸ்.
கிளாஸ் நீ படிங்க.
மைக் இருக்கா? மைக்கில் ஒன்றும் இல்லை.
பத்திரிகையாளர் ஊடக வணக்கம் போட்டு
அதான் வருகை புரிந்திருக்கின்ற வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய இதயபூர்வமான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக நம்முடைய பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கம், வாழ்த்துக்கள்.
19 2019.
2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் உடன்படிக்கை நடைபெறவுள்ள 2019 நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் தேர்தலை சந்திப்பது என்று இன்று நல்ல முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கும் இடையே இன்று ஏற்பட்ட ஒப்பந்தப்படி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான இக்கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு 4 நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2019 Tamilnadu டில் தற்போது காலியாக உள்ள 21 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 3 இல்லைன்னு அது கழிச்சிட்டு பேசுவேன். இந்த 3 21
இல்லை இல்லை, அதில் வேணாம். அப்படி படி, அது அப்படி படி.
21 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தனது முழு ஆதரவை அளிக்கும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு கழக ஒருங்கிணைப்பாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், கழக இணை ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நிறுவன தலைவர் கழக பொதுச் செயலாளர் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆகியோருடைய ஒப்புதல் பெறப்பட்டு இந்த உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
4 தொகுதிகள் எந்தெந்த தொகுதி சார்?
உட்கார், நீ உட்கார், உட்கார். போதுமா? போதுமா? இங்கே வா தம்பி, இது எடுத்துக்கிறீங்களா? வாசத்தை எடுத்துக்கிறீங்களா? வந்து யாராவது பக்கத்தில் வந்து நன்றி. உட்கார். அண்ணே, மகளே, மகளே வாங்கிக்கோ. நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை ஒட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற மெகா கூட்டணி வெற்றி கூட்டணியில் இணைந்துள்ள கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பதை முறைப்படி நாங்கள் கலந்து பேசி ஒரு சுமூகமான முடிவு எட்டப்பட்டு முதலில் உங்களுக்கு தான் நாங்கள் தெரிவிப்போம்.
தேர்தல் ஆணையம் சார்பாக 18 சட்டமன்ற தொகுதியில் தான் வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ ஒப்பந்தம் இருக்கிறது வந்து 21 சட்டமன்ற தொகுதி ஒப்பந்தம் இருக்கிறது.
முழு விவரம் கிடைக்கல.
இது எப்படி எந்த கணக்கில் எடுத்துக்கிறது?
முழு விவரம் கிடைக்கல.
தேர்தல் எப்பொழுது நடந்தாலும் 21 சட்டமன்ற தொகுதிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற வேட்பாளர்களுக்கு, வெற்றி வேட்பாளருக்கு கூட்டணி சார்பாக இணைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து கட்சிகளும் ஆதரவு தரும் என்று நாங்கள் பேசி முடித்திருக்கிறோம். அந்த உடன்படிக்கையின்படி இன்றைக்கு உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிறது.
காங்கிரஸ் கூட்டணிக்கு வராங்களா? தமிழ் மாநில காங்கிரஸ்
கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவு எட்டப்படும்.
சார், கூட்டணி கட்சிகளுடன் எப்பொழுது வந்து எந்தெந்த தொகுதிகள் இறுதி செய்யப்படும்?
அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணி எப்போது அந்த கூட்டணி
தொகுதிகள் வந்து இறுதி செய்யப்படும்?
வேட்புமனு தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாகவே எந்தெந்த தொகுதிகள் என்பது இறுதியாக முடிவெடுக்கப்படும்.
சார், இது எந்த அளவுக்கு வலிமையான கூட்டணி சார்? எந்த அளவுக்கு வலிமையான வெற்றி கூட்டணி?
அதாவது தமிழகத்தில் இருக்கின்ற 39 நாடாளுமன்ற தொகுதிகள், புதுச்சேரியில் இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதி உள்பட 40இலும் வெற்றி பெறுகின்ற வலிமையான, உறுதியான, கெட்டியான கூட்டணி எங்களுடைய கூட்டணி தான்.
நேர்காணல் நடைபெறுமா?
ஆ?
நேர்காணல் வச்சிருக்கீங்கல்ல நாளைக்கு, அது திட்டமிட்டபடி நாளைக்கு.
அது திட்டமிட்டபடி நாளை 10 மணிக்கு ஆரம்பிக்கும்.
வேற கட்சிகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தேதி வாய்ப்பு தேதி, வேட்பாளர் அறிவிக்கக்கூடிய தேதி
வேற கட்சிகள்
வாங்க, உட்காருங்க, ஒரு சேர் போடுங்க.
அறிவிக்க வாய்ப்பு இருக்கா சார்? தேதி, அந்த டேட் அறிவிக்க வந்து வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ
தேர்தல் தேதி
கூட்டணி இந்த வேட்பாளர் அறிவிக்கக்கூடிய நாட்களுடைய தேதி, அந்த மாதிரி தேதி தான் அறிவிப்பு வாய்ப்பு இருக்கு. தொகுதி உடன்பாடு எப்ப ஏற்பட்டு தொகுதி வாரி
அதிமுக கூட்டணிக்கு வேறு கட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
காங்கிரஸ் வர மாதிரி இருந்ததுல சார், அதோட நிலை என்ன?
வேறு கட்சிகள்
தமிழ் மாநில காங்கிரஸ் உங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சு, அதோட நிலை எப்படி?
உறுதியாக வந்து இன்னும் ஒரு நாள் ஒரு நல்ல முடிவு எட்டப்படும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
தமாகவை தவிர வேற எதுவும் கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கா சார்? தமாகவை தவிர வேற எதுவும் கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? வேற எதுவும் பேசிட்டு இருக்கோமா?
நீங்க எதுவும் எதிர்பார்க்கிறீங்களா வேற கட்சி வரணும்னு?
சார், பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வரும்போது டிமாண்ட் வச்சாங்க. அதே போல் தேமுதிக சார்பாக கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கா இந்த கூட்டணி சேர்வதற்கு?
நீங்களே உருவாக்குறீங்க,
சார்,
ஏதாவது கண்டுபிடிக்கலாம்னு பாக்குறீங்க.
புதுசு புதுசு இல்லை இல்லை, வடிவில் ஒரு படத்தில் சொன்ன மாதிரி ரூம் போட்டு யோசனை பண்ணுவீங்க. உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கலாம்?
சார், நீண்ட நாட்களுக்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மீண்டும் உங்களிடம் இணைந்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி எப்படி?
நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் OPS, மீண்டும் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உங்களோட இணைந்திருக்காங்க.
தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எப்பொழுதுமே ஒரு உணர்வுபூர்வமான கூட்டணியாக அந்த கூட்டணி எப்பொழுது தேர்தல் சென்றாலும் இருக்கும்.
கூட்டணி உடன்பாடு மேற்கொண்டிருக்கீங்க. என்ன
தலைமை கழகத்தில் நடந்த பிரஸ் மீட்ல என்ன நடந்தது உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்ல வந்த கருத்தை மேனிப்புலேட் பண்ணி அது வந்து வேற ஒரு ரூபம் பெற்றுருச்சு. அதற்கான விளக்கத்தை நமது முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் தெளிவாக உங்களுக்கு பதிய வச்சிருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன், 2 நாள் வெயிட் பண்ணுங்க, ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரும்னு. அந்த நல்ல நாள் இன்னைக்கு தான். இதுதான் நான் வந்து இன்டைரக்டாக சொன்னேன். எப்பொழுதுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் எப்பொழுதுமே மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணி, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதற்கான உதாரணம் 2011 புரட்சி தலைவி அம்மாவும் சரி கேப்டனும் சரி மிகப்பெரிய மாதிரி ஒரு ஒற்றுமையாக அவங்க 2 பேரும் இருந்து அந்த கூட்டணி அமைச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த Tamilnadu டில் நிலைநாட்டியிருக்காங்க. அதுபோல இந்த கூட்டணியும் 40 தொகுதிகளையும் வென்று நாளை நமதே 40ம் நமதே என்று சொல்லக்கூடிய அளவு மாபெரும் வெற்றி பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு மகுடம் சூட்டும் வகையில் இந்த ஹோட்டல் பேர் என்ன, கிரவுன் பிளாசா, நிச்சயமாக 40 தொகுதிகளும் மகுடம் சூடும் ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியாக இருக்கும் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், தேமுதிக சார்பில் எந்த நிபந்தனையும் வைக்கலையா? மேடம், தேமுதிக சார்பில் எதுவும் நிபந்தனை வைக்கப்பட்டதா இல்ல நிபந்தனையற்ற ஆதரவா?
இது டெல்லியில் நடக்குது.
இல்ல, நாங்க அண்ணன் வந்து வாசிச்சார், உங்களுக்கு தெரியும்.
பிரைம் மினிஸ்டர்
21 இடைத்தேர்தலையும் நாங்க வந்து அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம். அதற்கு பிறகு வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துலேயுமே வந்து இந்த கூட்டணி தொடரும். நிச்சயமாக இந்த ஆட்சிக்கு அனைத்து விதத்திலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் முழு ஆதரவு அளிக்கும் என்பதை உறுதியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொகுதி ஒதுக்கீடுல உங்களுக்கு மனநிறைவு ஏற்பட்டிருக்கா?
நிச்சயமாக. ஏன்னா எண்களில் ஒன்றும் கிடையாது, எண்ணங்களில் தான் எல்லாமே இருக்கிறது.
மனிதர்கள் எடுத்தாலும் உடன்படிக்கை கையெழுத்து போட்டு
எப்படி கையெழுத்து போடுவாங்க?
உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் தொடரும்னு சொல்லிருக்கீங்க மேடம். மேடம், மேடம், உள்ளாட்சி
நிச்சயமாக நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. பிரச்சாரத்திற்கான அந்த லிஸ்ட் வரும் பொழுது நிச்சயமாக தலைவர் அவர்கள் எந்தெந்த பிரச்சாரத்துக்கு வருகிறார் என்பது அந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம்.
மேடம், உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் பேசப்படுதா மேடம்? மேடம்,
அதுதான் இப்ப சொன்னல, உள்ளாட்சி தேர்தலிலும் தொடரும், அதற்கு பிறகும் தொடரும். இது ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியா இருக்கும். ஏன்னா நான் வந்து அன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்லுறது என்னன்னா, திமுகவை பத்தி தான் நான் பேசுறதுக்கு வந்தேன். அது வேற மாதிரி திசை திருப்பப்பட்டது. இப்ப கடந்த 15 நாட்களா நீங்க பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி தான் லைம் லைட்ல இருக்கு. இன்னொரு கூட்டணி இருக்கா இல்லையா லைம் லைட்லன்றது இல்ல தெரியல. அந்த அளவு இந்த கூட்டணி மக்களிடையே மாபெரும் வரவேற்பு பெற்றிருக்கு.
நீங்க கூட்டணியில திமுக சதி
அதே போல நிச்சயமாக அது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட சதிதான். ஆனா ஒரு விஷயம் இப்ப நான் சொல்றேன், அன்னைக்கு எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நாரதர் கலகம் நல்லதில் முடியும் அப்படின்றது போல ஒரு மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஏன்னா நிச்சயமாக கெடுவார்கள் தான் கேடு நினைப்பார்கள். அந்த கெடுவார்களுடைய கேடு எண்ணம் அவர்களுக்கு தான் திரும்பி போயிருக்கு. இது நல்ல கூட்டணி. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா வந்து ஒரு பெண் தலைவர், ஒரு பெண் தலைவர் வழி நடத்திய இந்த மாபெரும் ஒரு கட்சி வந்து எப்படின்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட தேமுதிகவும் அதிமுகவும் ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் அப்படின்னு சொல்ற அளவு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையோடு அந்த இரண்டு அணிகளும் நிச்சயமாக எல்லா இடங்களிலும் ஒன்றாக நாங்கள் பயணித்து இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி கூட்டணியாக அமைப்போம் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் தெரிவித்துக்
என்னங்க, உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஜஸ்ட் 3 clicks. என்னங்க, உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஜஸ்ட் 3 clicks. என்னங்க, உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்பை டவுன்லோட்.